அன்பு தமிழ் மக்களே வணக்கம். விமானத்தில் போய் அண்டை நாடுகள் மேலே குண்டு போடுவது இஸ்ரேலுக்கு ஒரு ஹாபியோ என்று சில சமயம் நமக்கு நினைக்க தோன்றும். அதே போல சுற்றி இருக்கும் இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலை சீண்டுவதும் அவர்களுக்கு ஒரு ஹாபியாக இருக்கலாம். இஸ்ரேல் முதலில் ஹமாஸை தாக்கினான், அப்புறம் லெபனானுக்கு போய் ஹிஸ்புல்லாவை தாக்கினான், பிறகு ஈரானை தாக்கினான், அப்புறம் சிரியாவை தாக்கினான். அங்கு ஆட்சியும் மாறியது, பிறகு மங்கியது. இப்போ ஹூத்திஸ்களை தண்ணி காட்ட ஆரம்பிச்சு இருக்கிறான் இந்த இஸ்ரேல். வியாழக்கிழமை நடந்த தாக்குதலில் ஏமனின் பொம்மை பிரதம மந்திரி அகமது காலேப் அல் ரஹாவி, அவருடன் அரசாங்க ஒர்க் ஷாப்பில் பங்கேற்ற மற்ற மந்திரி மெக்கானிக்குகளும் பரலோகம் போனதாக கடல் கொள்ளையர்களின் தலைமைச் செயலகமான Supreme Political Council Mehdi Al Mashat அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. ஆனால் செத்துப்போனவர்களின் லிஸ்ட்டு, அந்த பெயர்கள் எதையும் அறிவிக்கவில்லை. முகம் கருகி போனதால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லையோ என்னமோ. வீரவசனம் பேசினவன் எல்லாம் பெட்டிக்குள்ள படுத்து கிடப்பதை பெருமையாக வெளியே சொல்ல முடியும்? ஆனால் இஸ்ரேல் வெளியிட்ட செய்தி குறிப்பில் பிரதம மந்திரி, இராணுவ மந்திரி மற்றும் சில மந்திரிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடந்ததாகவும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் தாக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அணு விஞ்ஞானிகள் ஈரானில் மொத்தமாக ஒரே இடத்தில் உலை வைக்கப்பட்டதில் இருந்து இவனுங்க உஷாராயிட்டானுங்க. இப்பெல்லாம் ஒன்னா கூடி கும்மி அடிப்பதே இல்லை. ஆனால் இந்த தாக்குதலில் உயிர் இழந்தவர்கள் யார் யார் என்று is Israel இப்போது லிஸ்டை வெளியிட்டுள்ளது. பிரதம மந்திரியுடன் மக்கள் நல வாரிய மந்திரி, விவசாய மந்திரி, தகவல் தொழில்நுட்ப மந்திரி, நீதித்துறை மந்திரி, நிதி மந்திரி, டெபுட்டி உள்துறை மந்திரி, வெளியுறவு மந்திரி, கல்வி மந்திரி, அப்புறம் இவர்களது பாடிகார்டுகள், அரசாங்க அலுவலர்கள் என்று மொத்தம் ஐம்பது பேருக்கு மேல மேல் உலகம் சென்றுள்ளார்களாம். ஒரு வருடத்துக்கு முன்புதான் அகமது காலிப் அல் ரஹாவி பிரதம மந்திரியாக பதவியேற்றார். பேருக்கு தான் அவர் பிரதம மந்திரி. பிரதமரின் எல்லா வேலைகளையும் செய்பவர் உதவி பிரதமர் மெஹமத் மெஃப்டாக் என்பவர்தான். நம்ம ஊர்ல மல்லிகார்ஜுன கார்கே பொம்மை காங்கிரஸ் தலைவராக இருப்பதும் முக்கிய முடிவுகளை எடுப்பது ராகுல் காந்தியாக இருப்பதும் போல இதுவும் அங்கு நடக்கிறது. உங்களுக்கு தெளிவா புரியணும் இல்லையா, அதுக்காக இதை சொன்னேன். நம்ம ஊரை பார்த்து தான் எல்லாவனும் காப்பி அடிக்கிறானுங்கப்பா.
ஊழல் செய்கிறதுல இருந்து கொள்ளையடித்த பணத்தை வெளிநாட்டில் முதலீடுகள் செய்வது வர நம்மளை அப்படியே அட்டர் காப்பி அடிக்கிறானுங்க. ஜெர்மனி, இங்கிலாந்தில் இவர்களுக்கு பல தொழில்கள், ஷாப்பிங் மால்கள் உள்ளன. அப்பப்போ போய் கவனிச்சுக்கிட்டு வரணும் இல்லையா? தொழில் வளர பாடுபடணுமே. தொழில்கள் ஜாம் ஜாம் என்று நடக்கிறதா இல்லை பட்டர் சீஸ் மாதிரி வழுக்கிக்கிட்டு போகுதான்னு பார்க்கணும் இல்லையா? சரி, விஷயத்துக்கு வருவோம். சன்னா நகரில் இந்த மூதேவிகள் கூடி ஆலோசனை நடத்தப் போவதாக மொசாத்துக்கு தகவல் வந்தது. ஆண்டவன் சொல்றான், இந்த அண்ணாமலை முடிக்கிறான் என்று மொசாத்து சொல்றான், இந்த ஐடிஎஃப் அதை முடிக்கிறான். இவர்களை குறிவைக்க பல இடங்களை தாக்க வேண்டியது வந்தது என்று ஐடிஎஃப் கூறியுள்ளது. ஒரே இடத்துல கூடினாத்தான் விஷயம் இஸ்ரேலுக்கு உடனே போய்விடுகிறது. ஹூத்திஸ்களின் தலைமை பெரிச்சாளி அப்துல் மாலிக்கு வெளியே ஓப்பன்ல வந்து பேசுவதே இல்லை. எல்லாம் பயம், உயிர் பயம்தான். ஏதாவது ஒரு பொந்துக்குள்ளே இருந்து வீடியோ எடுத்து ப்ரீ ரெக்கார்டட் கேசட்டை வெளியிட்டு அதை லோக்கல் டிவிகளில் ஒளிபரப்புகிறார்கள். அதில் இன்னைக்கு எந்தெந்த இடங்களை தாக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவாராம். ஏவுகணை எந்த பகுதியில் ஸ்டாக் இருக்கிறது என்றும் அவர் குறிப்பு கொடுப்பாராம். அதை கேட்க இந்த லுங்கி கட்டிய மங்கிகள் அங்கு கூடி டிவியை ரசித்து கேட்பார்களாம். யாஹியா சாரி மட்டும்தான் ஆஸ்தான ஏகபோக ஹூத்திஸ்களின் ஸ்போக்ஸ் பர்சன். அவருக்கும் கேசட் வழியாக தான் உத்தரவுகள் போகுமாம். இஸ்ரேல் ஏமனுக்கு வரும்போதும் போகும்போதும் அல் ஹுதைதா துறைமுகத்தை குண்டு வீசி தாக்கி கொண்டு போவதை ஒரு வழக்கமாக வைத்துள்ளதால் அங்கு ஹூத்திஸ்கள் யாரும் கூடுவதில்லையாம். பொம்மை முதல்வர் ரோபோ சங்கர் முதல்வர் அல் ரஹாவி இறந்ததை பற்றி யாரும் அவ்வளவா அலட்டிக் கொள்ளவில்லை. ஹமாஸ் ஸ்போக்ஸ் பர்சன் என்று சொல்லிக்கொண்டு எப்பவுமே முகத்தில் ஒரு பெட்ஷீட்டை சுற்றிக்கிட்டு ஒருத்தன் வருவானே, அதாண்டே அபு ஒபைதா. அவனை ஐடிஎஃப் கொன்னதைத்தான் பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவனோட முகம்மது அல் புகைதி என்ற காசாவின் தேசத்தந்தை அவனும்ல மண்டையை போட்டிருக்கானா? கேட்கவே ரொம்ப பாவமாக இருக்குல்ல. இஸ்லாமிய தேசங்களும் இரங்கல் செய்தியை எதுவும் வெளியிட்ட மாதிரி தெரியவில்லை. ஒரு யூஸ்லெஸ் பொருள் காணாமல் போனால் எவனாவது கவலைப்படுவானா? அது மாதிரி தான் இதுவும். பிரதமருடன் வேறு சில அமைச்சர்களும் இறந்து போயிருக்கிறார்கள். அவர்கள் பணத்தை எங்கு பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லையாம். அதுதான் அப்துல் மாலிக்குக்கு ஒரே கவலையாக இருக்கிறது இப்போது. கல்வி அறிவு கம்மியா உள்ள நாட்டில் எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணவன் யாராவது இருந்தாலாவது அவனை மந்திரியா போட்டுடலாம். வெறும் ஆறாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவனை மந்திரியா போட முடியுமா? ஏமன் என்ன தமிழ்நாடா? அவனுங்களை எல்லாம் மந்திரி ஆக்கிறதுக்கு படித்தவன் ரொம்ப கம்மியாக இருக்கானே என்று கவலையுடன் மண்டையை சொறிகிறாராம் அப்துல் மாலிக். ரெட் சீயிலும் கல்ஃப் ஆஃப் ஈடனிலும் ஒரு வணிக கப்பலை கூட போக விடாம ஏவுகணைகளை விட்டுக்கிட்டு அதை பார்த்து கை தட்டி ரசிச்சுக்கிட்டு இருக்கும் இவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்றுதான் இந்த ஹூத்திஸ் தலைவர்களை குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல். நாங்கள் இஸ்ரேலை தாக்குவதை நிறுத்த மாட்டோம் என்று அடிபட்ட ஓநாய் ஊளையிடுகிறது ஆஸ்பத்திரியில் படுத்துக்கொண்டு. தலைவர்களை அடக்கம் பண்ணுவதை பார்த்தா இவனுக வாயும் ஓய்ந்து விடும். கடந்த புதன்கிழமை தெற்கு இஸ்ரேலை நோக்கி நாங்க தான் ஏவுகணைகளை விட்டோம் என்று மார்தட்டியவர்களின் மார்பில் வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் அதே மார்ல விளக்கு மாறால தட்டி இருக்கிறது. ஹூத்திஸ் தலைவர்களின் உடலில் இருந்து வழிந்தோடும் ரத்தத்தை திலகமிட்டு மறுபடியும் இஸ்ரேலை தாக்குவோம் என்று கருவி இருக்கிறார்கள் இந்த ஏமனிகள். மற்ற குட்டி தலைவர்களும் அதுக்கு ஒத்து ஊதி இருக்கிறார்கள். உயிர் பிரியும் வரை ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பது இவர்களது வாடிக்கைதானே. ஏமன் பிரதம மந்திரியும் மற்ற பன்னெண்டு மந்திரிகளையும் குறிவைத்துதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் கைகால் போனவன் எத்தனை பேர், உயிர் போனவன் எத்தனை பேர் என்று ஹூத்திசுகள் தான் சொல்ல வேண்டும். கல்லூளி மங்கன் அல் ஜசீராவும் சொல்ல மாட்டான். அதை வெளியே சொன்னா அது கேவலம், ஹமாஸ் பலகீனமாகிவிட்டது என்று மக்கள் நினைத்து விடக்கூடாதே. பாகிஸ்தான் மாதிரி உயிர் நீத்த வீரர்களுக்கு பதக்கம் கொடுக்கும் போது அது எத்தனை என்று தெரிந்துவிடும். அதுவரை நம்மளும் கொஞ்சம் பொறுமையா இருப்போமே, ஓகேயா? பிரதமர் குடியிருந்த மாளிகையும் மற்ற மந்திரிகள் குடியிருந்த மாளிகைகளையும் தான் இஸ்ரேல் குறிவைத்து தாக்கி இருக்கிறது. அதில் அப்துல் மாலிக்கு வௌத்தால போகுதுன்னு பீச் பக்கம் ஓடி போனதால தப்பிச்சுட்டாரோ என்னமோ. தாக்குதலை கேள்விப்பட்டதும் இன்னும் அதிகமா போக ஆரம்பிச்சிருக்கும். அவர் மட்டும் அதிர்ஷ்டவசமா தப்பிச்சுட்டாரு. சரி, அடுத்த முயற்சியில பார்த்துப்போம் என்று இஸ்ரேலும் முடிவு செய்து விட்டது. ஏமன் ஏழை நாடு ஆகையால் அங்கு ஏசி குகைகள் கிடையாது. கரண்ட்டும் இல்லாம எப்படித்தான் அங்க இருக்கானுங்களோ தெரியல. போன ஜென்மத்தில் தமிழ்நாட்டில் வந்து பிறந்திருப்பானோ என்று எனக்கு ஒரு சந்தேகம். அதனால தான் தாக்கு பிடிக்கிறான் போல. இஸ்ரேல் ஹமாஸ் தலைவர்களை போட்டு தள்ளுன மாதிரி ஹூத்திஸ் தலைவர்களை போட ஆரம்பித்துள்ளது. ஏமனிகளை அனாதைகள் ஆக்க வேண்டும் என்றுதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அங்குள்ள ஏமனிகள் புலம்புகிறார்கள். இப்போது ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி கவர்மெண்ட் ஒர்க் ஷாப் என்று சொல்லிக்கொண்டு ஒன்றை நடத்த அவர்கள் சன்னாவில் ரகசிய இடத்தில் கூடியிருந்தார்கள். ஆனாலும் இஸ்ரேல் அவர்களை தாக்கிவிட்டது என்று பிராக்சரான கைகளுடன் ஒரு மந்திரி பேட்டி கொடுத்துள்ளார். எப்பவும் ஏமனை தாக்கும் போதெல்லாம் பொதுமக்களை இஸ்ரேல் தாக்கிவிட்டது, சிவிலியன் டெத் ஆயிட்டான் என்று கூறும் ஏமன் இந்த முறை அப்படி உளர முடியவில்லை. செத்தவனுங்க அத்தனை பேரும் மந்திரிங்க. அரசாங்கம் நடத்திய ஒர்க் ஷாப்புக்கு வந்த அரசியல் மெக்கானிக்குகள். ஒரே நேரத்தில் லெபனான், சிரியா ஏமனை தாக்குவதை பார்த்து ஊமை குசும்பன் துருக்கி சர்வ நாடிகளையும் அடக்கி அமைதியாகிவிட்டான். ஈரானோ எங்கள் தண்ணீர் பஞ்சம் தீந்ததும் நாங்களும் உயிர்த்தெழுவோம் என்று கெக்களிக்கிறது. வடிவேலு மாதிரி துருக்கிய வம்பு சண்டைக்கு இழுத்தாலும் துருக்கி அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறானே. பிரதமர் அல் ரஹாவி இறந்ததை பார்த்து நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் கோமினியும் அமைதி பூங்காவுக்கு போய்விட்டார். தைப் எர்டோகனும் சன்மார்க்கவாதியாக மாறிவிட்டார். தலாய் லாமா ஆக என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டும் என்று பக்கத்தில் இருக்கிறவனை நச்சரிச்சுக்கிட்டே இருக்காராம். கேட்டு சொல்லுங்கப்பா. ஏமனி பிரதமர் இறந்ததை ஏமனி பத்திரிகை ஏடன் அல் ராட் என்ற நாளிதழில் தான் முதல் முதலில் வெளியிடப்பட்டது. அதனால் இதை யூத்திஸ்களால் மறைக்க முடியவில்லை. அந்த செய்தியை படித்த லுங்கி கட்டிய மங்கிகள் உறைந்து போய் அமைதியாகிவிட்டார்கள்.
அடுத்து நாம தான் என்ற எண்ணம் அவர்களுக்கு தோன்றிவிட்டது. அதனால் அமைதியாகிவிட்டார்கள் போல. ஸ்வீடனும் நெதர்லாண்டும் இஸ்ரேல் மேல் ஹியூமன் ரைட்ஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப ஹமாஸ் ஹூத்திஸ் மேல இன்ஹியூமன் ரைட்ஸ் நடவடிக்கை எடுப்பார்களா என்று இஸ்ரேல் கேட்கிறது. அவர்கள் கேட்பது சரிதானே? சரி, நான் மீண்டும் வந்து கதைக்கிறேன். என்னை நீளமான வீடியோ போட சொல்கிறீர்கள். அப்ப ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தான் என்னால் வீடியோ போட முடியும். ஒரு வாரத்துக்கு ரெண்டோ அல்லது மூணோ வீடியோ தான் போட முடியும். வீடியோ போட முதலில் அதற்கு டிராஃப்ட் ரெடி பண்ண வேண்டும், டிராஃப்ட் எழுத வேண்டும். அந்த தகவல்கள் உண்மையா என்று செக் பண்ண வேண்டும். அதற்கான வீடியோ, போட்டோ ஆதாரங்களை திரட்ட வேண்டும். அதை கோர்வையாக சுவாரஸ்யம் குன்றாமல் பேச வேண்டும். பிறகு அதை எடிட் செய்ய வேண்டும், மியூசிக்கை சேர்க்க வேண்டும், அதை டவுன்லோடு செய்ய வேண்டும். பிறகு அதை யூடியூபில் அப்லோடு செய்ய வேண்டும். அதை யூடியூப் நிர்வாகம் அப்ரூவ் செய்ய வேண்டும். காப்பிரைட் விஷயங்கள் இருந்தால் அதை நீக்க வேண்டும். அதற்கு தம்புநைல் உருவாக்க வேண்டும். அதன் பிறகுதான் அதை வெளியிட முடியும். இவ்வளவு வேலை இருக்கு. எல்லாமே நான் ஒருத்தன் தான் செய்ய வேண்டியது இருக்கிறது. எனக்கு உதவிக்கு யாரும் இல்லை. நான் முடிந்த அளவுக்கு துரிதமாக வீடியோ தயாரித்து வெளியிடுகிறேன். உண்மைகளை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த வேலையை நான் செய்கிறேன். அதற்கு உங்கள் ஆதரவை எனக்கு தாருங்கள். நன்றி. மறுபடியும் வருவேன். jai hind.